கற்பாரி ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பு ஆதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டூலே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ வரத தாத்தார்ய மகாதேசிகாய நமஹ. Srimad Ramayanam த்திலே நியதிகள். இன்று கதாசிரவணம் மிக முக்கியம் அப்படின்றத பார்க்க போறோம். பெரியோர்களிடத்திலிருந்தோ சம்பிரதாயம் விஷயம் அறிந்தவர்களிடத்திலிருந்து நிறைய சத்விஷயம், பகவத் குணங்கள், தர்மங்கள் அதை கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதான் பிரஹ்லாதனும் நவவித பக்தியில முதல் பக்தியாக சிரவணத்தை சொல்றேன். சிரவணம், சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹோன்னு முதல்ல சிரவணம். அதை கேட்க கேட்கவே அந்த அனுபவம் மற்ற பக்திகளத்திலையும் நமக்கு ருச்சி வந்துடும். அதுக்கப்புறம் வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம்னு அதுல ருச்சிகள் உண்டாகும் கேட்க கேட்க. அதனால பெரியோர்களிடத்திலிருந்து கேட்கறது ஒரு சத்விஷயம், நல்லது. அதனால வால்மீகி மகர்ஷி Srimad Ramayanam த்தை பூர்த்தி பண்ண உடனேயே அவர் நினைக்கிறார், எல்லாரும் போய் கேட்கணுமே, எல்லாரும் அனுபவிக்கணும் பகவத் குணத்தை அப்படி அப்படி நினைச்சிட்டு இருக்கும் போதே சீதாதேவி அங்க வால்மீகி ஆசிரமத்துல தானே இருக்கா. தன்னுடைய குழந்தைகளான லவகுசர்கள் சாயங்காலம் சந்தியாவந்தனம் பண்ண உடனே தாத்தாவை போய் சேவிங்கோ அப்படின்னு வால்மீகி மகர்ஷி கிட்ட அனுப்புறான். அந்த ரெண்டு குழந்தைகளை பார்த்த உடனேயே வால்மீகி மகர்ஷி இவா மூலமாகத்தான் ராமாயணத்தை லோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு ஆச்சரியமாக வால்மீகி மகர்ஷிக்கிட்டேயே சகல சாஸ்திரமும் கத்துன்னு இருக்கா. அது மட்டும் இல்லை, கானமும் அவள் ஆச்சரியமா பாடுவா. அதனால வால்மீகி மகர்ஷி அவளை வர்ணிக்கும் பொழுதே தௌ து காந்தர்வ தத்வஜ்ஞௌ மூர்ச்சனஸ்தான கோவிதௌ பிராதரசஸ்வர சம்பன்னௌ அஸ்வினாவிவரூபிணௌ ரூபலக்ஷ்மண சம்பன்னௌ மதுரஸ்வர பாஷினௌ பிம்பாதிதோத்திதௌ பிம்பௌ ராமதேகாந்த ததா பரௌ. ஆச்சரியமா மதுரஸ்வரத்தோட பாடக்கூடியவர்கள், எங்கெங்க எந்த ஸ்ருதி எப்படி ஆலாபனம் பண்ணணும் அப்படின்றது அழகாக தெரிஞ்சவர்கள். ஸ்வரங்கள்லாம் அவ்வளவு ராகங்கள்லாம் அப்படி பாடுவார். ராமருடைய சின்ன வயசுல அவர் கண்ணாடி பார்க்கும்பொழுது அவர் பிம்பம் எப்படி இருக்குமோ அப்படி இருப்பாளாம் ரெண்டு பேருமே. தேவர்கள்லேயே அஸ்வினி குமாரர்கள் அழகு, அவளுடைய அழகு இவாளுக்கு இருக்காம். அப்படி இந்த குழந்தைகள் ராமருக்கே கந்தர்வேண புவி சிரேஷ்டிசா அப்படின்னு இருக்கு. அதனால கானம் அவ்வளவு அழகாக பாடுவேராம் ராமர். அப்ப அவருடைய குழந்தைகளாச்சு. அதனால இவா மூலமாக அவளுக்கு ராமாயணத்தை முதல்ல சொல்லி கொடுக்கிறார். அவளுக்கு தான் முதல்ல ராமாயணத்தை வால்மீகி மகர்ஷி சொல்லி கொடுக்கிறார். அர்த்தங்கள்லாம் சொல்றார். அதை தெரிஞ்சுண்டு அந்த அர்த்தத்தோட ஸ்லோகமும் பாடுறா. முதல் முதல்ல வால்மீகி மகர்ஷி கிட்டே பாடி காட்டுறா. வால்மீகி மகர்ஷி ரொம்ப சந்தோஷப்பட்டு அவளுக்கு ஆசீர்வாதம் பண்றார். அஹோ கீதஸ்ய மாதுரிய லோகானாம் ச விசேஷதா, அவ்வளவு மாதுரியமாக பாடுறீங்கோ, லோகத்துக்கு நீங்க தான் இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறார். அப்போ அவள்லாம் அயோத்தியில போய் முதல் முதல்ல பாடும் பொழுது அங்க இருக்கிறவர்களெல்லாம் கேட்டு ராமர் இதை கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறார். அப்போ ராமர் என்ன சொல்றார், நைமிசாரண்யத்துல அவர் அஸ்வமேத யாகம் பண்ண போறார். இந்த யாக காலத்துல கூட மத்தியான வேலையில கொஞ்ச நாள் இருக்கும் பொழுது அவள்லாம் பெரியோர்களிடத்திலிருந்து இந்த கதாசிரவணம் பண்ணுவா. அந்த சமயமா பார்த்து ஒரு நாள் இவ அங்க வந்து ராமாயணத்தை பாடலாம் அப்படின்னு சொல்றார். எல்லாரும் சந்தோஷப்பட்டா. அந்த நைமிசாரண்யத்துல ராமருக்கு முன்னாடி இந்த குழந்தைகள் பயப்படலை. அப்புறம் ராஜாவாச்சே, ஆனா அவர்களுக்கு தெரியாது ராமர் தான் அவ அப்பான்னு. ஆனா இந்த ராமாயணத்துல சொல்லப்பட்டவர் அப்படின்றது தெரியும். அதனால அந்த சபையில அத்தனை பேர் ஜனங்கள் ரிஷிகள்லாம் இருக்கா. அவ முன்னாடி ராமர் முன்னாடி அந்த குழந்தைகள் வந்து அழகாக பாடுறது. ததஸ்துதௌ ராமவச்ச பிரச்சோதிதௌன்னு அவ பாட அந்த கேட்டு ராமர் அந்த சிம்ஹாசனத்துல உட்காந்துராம். கொஞ்ச நாய்க்கெல்லாம் அங்க ஜனங்களோட ஜனங்களா சேர்ந்து முதல்ல வந்து உட்காந்துட்டேராம். இப்படி கேட்டுன்னு இருக்கு. அதுல எல்லாரும் சொல்லுவா, ஏன்னா முதல்ல கதாசிரவணம் பண்ணணுன்றது ராமரே இங்க அனுஷ்டிச்சு காட்டுறார். அவர் அப்படி கேட்கிறார். கேட்கும்பொழுது என்னன்னா இது சொல்லியிருக்கு, சுய புராணத்தை கேட்கலாமா, தன்னை பத்தி பெருமையா சொல்றது தானே கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவா.
ஆனா அதுக்கு தான் சொல்றேன், இது வந்து ராமாயணம் மொத்தம் ராமாயணம்னு பேர் இருந்தா கூட சீதாயா சரித்தம் மகத்து அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. மொத்தம் பார்த்தா சீதாதேவியினுடைய பெருமையை தான் ராமாயணத்துல சொல்லியிருக்கா. அதனால பார்த்தா ராமர் சிவ தனுர்பங்கம் பண்றதும் சீதாதேவிக்காக, கல்யாணம் பண்றதுக்கு அவர் தான் கஷ்டப்படுறார், சீதையை திருப்பியும் மீட்டுண்டு வரதுக்கு அவர் தான் கஷ்டப்படுறார். ஹனுமார் சொல்றார், இப்பயே நான் கொண்டு போய் விடுறேன்னா கூட சீதாதேவி ராமரே வந்து என்ன கூட்டுன்னு போகணும் அப்படின்னு சொல்றா இல்லையா. அதனால ராமர் தான் சீதைக்காக அங்கங்க அழறு, சீதையை காணும் அப்படின்னு. அப்படி ஆனா சீதை திருடமாக இருக்கா. அதுல எனக்கு தெரியும் போது சரித்திரமே சீதாதேவியினுடைய பெருமையை சொல்லப்பட்ட சரித்திரமாகவும் இருக்கு. அது மட்டும் இல்ல, ராமர் எப்படி நினைக்கிறாருன்னா தன்னுடைய பெருமையை சொல்லக்கூடியதுன்னு கேட்கல, கைகளை குவித்து இந்த பகவத் விஷயை கேட்கும் போது பார்க்கணும், கைகளை குவித்துண்டு வால்மீகி மகர்ஷியினுடைய வாக்கிலிருந்து வந்த தனக்கு ஆசீர்வாதமாக நினைச்சு அவர் அதை கேட்கிறார். வால்மீகி மகர்ஷியினுடைய ஆசீர்வாதம், ஏன்னா ஒரு ராஜாக்கு ஆசீர்வாதம்னா அந்த ராஜ்யத்துக்கே அது ஆசீர்வாதமாக இருக்கும் இல்லையா, அப்படி கேட்கிறார். அதனாலதான் வால்மீகி மகர்ஷி ராமாயணத்தை பண்ணும் பொழுதே அவர் சொல்றார், பலம் விஷ்ணோஹோ பிரவர்த்ததாம், இந்த ராமாயணம் பெருமாளுக்கு விஷ்ணுவுக்கே பலம் உண்டாக்கட்டும் அப்படின்னு சொல்றாருன்னா அவர் மகர்ஷி. அதனால இந்த ராமாயணம் அது அப்படி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது இருக்கு. அது கதாசிரவணம் மூலமாக கானரூபமாக அந்த தேர்ந்தெடுத்தேர் முதல்ல மகர்ஷி. அது மூலமாகத்தான் இன்றைய வரைக்கும் அப்படி அப்படியே பெரியோர்கள் ஒருத்தர் சொல்லி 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 நம்ம இன்னைக்கு ராமாயணத்தை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். கதாசிரவணம் முக்கியம், ராமாயண கதாசிரவணம் முக்கியம். ஏன்னா ராமாயண கதாசிரவணத்திலேயே அத்தனை குணங்கள், பெருமாளுடைய குணங்களும் தர்மங்களும் வந்துடுது. ராமாயணத்தை பத்தி சொல்லும் பொழுதே வேதவேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜா வேத பிராச்சேதசாதாசீத் சாட்சாத் ராமாயணாத்மனா அப்படின்னு பரமபுருஷன் வேதவேத்யனான பகவான் தசரதருக்கு குழந்தையாக அவதாரம் பண்ணும் பொழுது வேதமே சாட்சாத் வால்மீகி மகர்ஷி மூலமாக ராமாயணமாக அவதாரம் பண்ணது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வேதத்துல கர்மகாண்டம், ஞான காண்டம். கர்மகாண்டத்துல சகல தர்மமும் இருக்கு, ஞான காண்டத்துல பகவத் குணங்கள் இருக்கு. அதை சேர்த்தே ராமாயணத்துல பூர்த்தியாக இருக்கு. கதையா கேட்கும்பொழுது தர்மமாகவும் பூர்த்தியாக பார்க்கலாம், பகவத் குணமாகவும் பார்க்கலாம். ரெண்டுத்தையும் சேர்த்தே ஆச்சரியமாக இந்த ராமாயணம் நமக்கு அமைஞ்சிருக்கிறதுனால அதை தினமும் கேட்டு அதுல இருக்கிற தர்மங்கள், அதுல இருக்கிற ரகசியார்த்தங்கள், அதுல இருக்கிற நீதிகள், இதை கேட்டாலே நமக்கு பெரிய பாக்கியம். அதுவே நம்மளை பகவத் குணத்துல ஆத்ம சேவனம் வரைக்கும் அந்த அப்பேற்பட்ட பக்தியை நம்ம பகவான் இடத்துல ஆத்ம நிவேதனம் பண்ணணும் அப்படின்னு ஆச்சாரிய முகேனன்னு அந்த ஒவ்வொரு விஷயம் கேட்கும் பொழுது நமக்கே அதுல ருச்சி வந்துடும். அதனாலதான் ராமாயணத்துல குடும்ப தர்மத்திலிருந்து ராஜதர்மம், அதுக்கப்புறம் சரணாகதி தர்மம் வரைக்கும் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. அப்படி மகரிஷி இதை கொடுக்கிறார். அதனால பெரியோர்களாலே சுவாமியினுடைய வரததாத்தியாரிய மகாதேசிகன் சுவாமி நாவல்பாக்கம் சுவாமியினுடைய திருநக்ஷத்திரத்தில் இந்த ராமாயண நீதிகள் எல்லாரும் கேட்கணும். அதனால தான் இது ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் 10 நிமிஷமாக போட்டால் ஒரு ஒரு நாளைக்கு ஒருத்தர் ஒரு கொஞ்சமாவது கேட்க முடியும் அப்படின்னு எல்லாரும் அனுபவிக்கும்படியாக இருக்கணும் அப்படின்னு பண்ணியிருக்காங்க. அதனால கதாசிரவணம் மிக முக்கியம். அந்த கதாசிரவணத்தில் ராமாயண கதாசிரவணம் இன்னும் முக்கியம் அப்படின்னு இதை சொல்லி அதை ராமரே அனுஷ்டிச்சு காட்டிருக்கேர் அப்படின்றது வரைக்கும் இன்னைக்கு பார்த்தோம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.